அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மூலிகை கிணறு உள்ள அதிசய கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோவிலுக்கு போனா தீராத தோல் வியாதி சரியாகுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்துல எத்தனையோ விசித்திரமான மர்மங்கள் நிறைந்த கோயில்கள் இருக்கு. அந்த வகையில ஒண்ணுதான் சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை பகுதியில அமைஞ்சிருக்கிற சித்தர் கோவில். உங்களுக்கு எவ்வளவு பெரிய தோல் வியாதியாக இருந்தாலும் சரிங்க, இங்க வந்து ஒரு முறை இங்குள்ள வற்றாத ஏழு மூலிகை கிணத்துல குளிச்சிங்கன்னா சரியாகும்னு சொல்றாங்க. இவ்வளவு சுவாரஸ்யம் நிறைந்த கோவில் பத்திய முழு விவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் தானே? தொடர்ந்து வீடியோக்குள்ள பயணிக்கலாம். சேலம் மாவட்டத்துல இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு இந்த இளம்பிள்ளை பகுதியில் இருக்கக்கூடிய சித்தர் கோவில். இந்த கோவில் கஞ்சமலை அப்படிங்கிற மலை அடிவாரத்துல அமைஞ்சிருக்குது. இந்த கஞ்சமலை முழுக்க மூலிகை தாவரங்களால நிறைந்ததுங்க. இந்த கோவில்ல அதிசயம் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னா, இங்க எப்பவுமே வற்றாத ஏழு மூலிகை கிணறுகள் இருக்கு. இந்த மூலிகை கிணற்றோட அதிசயம் என்னன்னா, உங்களுக்கு எவ்வளவு பெரிய தோல் வியாதியாக இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போய் மூலிகை கிணற்றுல நீராடினீங்கன்னா தோல் வியாதி பறந்து போகும்னு சொல்றாங்க. இந்த கோயில் அமைந்துள்ள இடத்தில்தான் பதினெட்டு சித்தர்களில் முக்கியமான காலங்கி சித்தர் மற்றும் திருமூலர் மனிதனை இளமையாக்கும் சாகாவரம் தரும் மூலிகையை கண்டுபிடித்து தங்களுடைய இளமையை அடைந்தார்கள்னு வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த மூலிகைகளை எல்லாம் கடந்துதான் இந்த ஏழு கிணறுகளில் ஊற்று தண்ணீர் உருவாகுது. இதன் காரணமாக தான் இந்த ஊற்று கிணறுல நீராடும் போது தோல் வியாதிகள் குணமாவதாக நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்ல, இந்த கோவில்ல காந்த தீர்த்த குளம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இங்க வந்து உங்க தலையை சுற்றி உப்பு மிளகாய் வெள்ளத்தினை சுற்றி போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தீராத பிரச்சனைகளும் தீரும்னு சொல்றாங்க. இதன் காரணமா இங்க ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபட்டுட்டு போறாங்க. நீங்களும் வழிபட்டு இருந்தீங்கன்னா மறக்காம அந்த அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இங்க கோவிலோட அனுமதி நேரம் எப்போன்னு கேப்பீங்க. காலை ஆறு முப்பது மணில இருந்து ஒரு மணி வரையிலும், மாலை நான்குல இருந்து இரவு எட்டு மணி வரையிலும் அனுமதிக்கப்படுது. சேலம் மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்க வந்து வழிபட்டுட்டு போறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இவ்வளவு அதிசயங்கள் நிறைந்த இந்த கோவிலுக்கு நீங்க போய் வழிபட்டுட்டு வந்தா எவ்வளவு பெரிய தோல் வியாதியும் சரியாகும் மற்றும் தீராத பிரச்சனைகளும் தீருங்க. எனவே ஒரு முறை வாய்ப்பு இருந்தா இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்களேன். வழிபடுறதோடு மட்டும் இல்லாம அந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. மேலும் நீங்க ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்கலாம். இறந்த காகத்தை சாலையில பாத்தீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? காகம் காட்டும் சகுனங்கள் இதுதாங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். காகம் காட்டக்கூடிய சகுனங்களை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். எதிர்காலத்தில் நிகழக்கூடிய பல்வேறு நிகழ்வுகள் அறிகுறிகளாக முன்கூட்டியே தெரியும்னு சொல்லப்படுது. அவைகளில் ஒன்றுதான் காகம் சகுனம். காகம் சிலவற்றை அறிகுறிகளாக முன்கூட்டியே சொல்லும் என நம்பப்படுகிறது. அப்படி திடீரென இறந்த காகத்தை நீங்கள் பார்த்தால் என்ன நடக்கும் என்பதை இதில் இப்போது நாம் பார்க்கலாம்.
சாலையில் பயணிக்கும் போது திடீரென்று காகம் பறந்து வந்து உங்க முன்னாடி அமர்ந்திருக்கிறத கண்டீங்கன்னா அது நல்ல காரணங்களுக்காகவும் இருக்கலாம், தீய காரணங்களுக்காகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்து மதத்துல காகம் நம்ம மூதாதையராக கருதப்படுறாங்க. அதனாலதான் காகத்துக்கு படையல் வைக்கிறோம். காகம் நீதியின் கடவுளான சனி தேவனின் வாகனமாகவும் கருதப்படுதுங்க. எனவே நீங்க திடீர்னு ஒரு காகத்தை பாத்தீங்கன்னா அது சுப மற்றும் அசுபமான அர்த்தங்களை கொண்டிருக்கலாம். உங்களை சுற்றியுள்ள காகங்களின் செயல்பாடுகளை பார்க்கறது மூலமா உங்க எதிர்காலத்திற்கான அறிகுறிகளையும் நீங்க பெறலாம். அப்படி சாலையில எங்கேயாவது செத்த காக்கையை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் ஏற்படும் போது அது கெட்ட சகுனமா கருதப்படுதுங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்னது மாதிரி காகங்கள் நம்ம முன்னோர்களா கருதப்படுறாங்க. அப்படிப்பட்ட நிலையில செத்த காக்கையை பாத்தீங்கன்னா உங்க முன்னோர்கள் உங்க மேல மிகுந்த கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமாங்க. இறந்த காகம் ஒருத்தருடைய மரணத்தை முன்னறிவிக்குது அப்படின்னு சொல்லப்படுறது. இறந்த காகம் ஒருத்தருடைய மரணத்தை முன் அறிவிப்பதா சொல்லப்படுதுங்க. சாலையில இறந்த காகங்களை பாத்தீங்கன்னா எதிர்காலத்துல உங்க வாழ்க்கையில ஒரு நெருக்கடி இருக்க போகுது அப்படின்னு அர்த்தமா. இறந்த காகமும் சனியோட கோபத்தை வெளிப்படுத்துமா. இது சனியோட தோஷத்தை குறிக்குது. சாலையில செத்த காக்கையை பாத்தீங்கன்னா சனி சில காரணங்களால உங்க மேல கோபமா இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இப்படி இறந்த காகத்தை நீங்க பார்த்தா உடனடியா சனி பகவான் கோயிலுக்கு போய் மன்னிப்பு கேட்டு தீபம் ஏத்திடுங்க. இது முன்னோர்களுடைய கோபத்தையும் தணிக்கும்னு சொல்லப்படுதுங்க. இப்போ நம்ம இந்த செய்தியில சொன்னோம் இல்லையா, அதாவது இப்ப இந்த வீடியோல நம்ம சொல்லப்பட்டிருக்க தகவல்கள் ஜாதகம், மதம், சாஸ்திரம் இதோட அடிப்படையில ஜோதிடர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களிடம் பேசி எழுதப்பட்டவை. அதாவது ஆராய்ச்சி ஆச்சாரியர்களிடம் வந்து அவங்க சொன்ன ஒரு கருத்தை தான் வந்து நம்ம என்ன பண்றோம்னா உங்களுக்கு சொல்றோம். எதனாலன்னா கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படிங்கறதுக்காக, வேற எந்த பயமுறுத்த நோக்கத்தோடையும் கிடையாது. நீங்க வந்துட்டு இப்போ ஒரு செத்த காகத்தை நம்ம பார்க்க நேர்ந்தா நம்ம கொஞ்சம் முன் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறதுதான். அதாவது அங்க போயிடாத, அங்க பள்ளம் இருக்கு விழுந்துருவேன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிதான் உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன், அவ்வளவுதான். சரிங்களா? இதை நம்புனா நம்புங்க, நம்பலனா அது உங்க இஷ்டம் தான். சோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம நடக்கிற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாடியுமே ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? எந்த விதமான இதுவுமே, அதாவது ஆஹ் காரணம் இல்லாம எந்த காரியமும் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இதுவும். சோ கவனமா நம்ம போவோமே, அவ்வளவுதான். ஓகேயா? அண்ட் முருகனுடைய அருள் நம்ம எல்லாருக்குமே எப்பவுமே இருக்கும். சோ அதனால பயப்பட வேணாம். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஆஹ் இதுக்கு முன்னாடி கூட நான் கேள்விப்பட்டிருக்கேங்க, எங்க தாத்தா பாட்டி எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் நீங்க ஃபீல் பண்ணிருப்பீங்க. இல்ல நம்மளோட முன்னோர்கள் இந்த மாதிரி கூட சொல்லிருக்கலாம், காக்கா பத்தி நிறைய சகுனம் வந்து சொல்லிருக்கலாம். சோ அந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சரிங்க சொந்தங்களே, மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.